மலை ஏறுறவங்க என்றைக்குமே மேல் நோக்கி பார்த்துக்கிட்டு தான் மலை ஏறி போய்கிட்டே இருக்கணும். அவங்க கீழே பார்த்தாங்கன்னா விழுந்துருவாங்க. அதே மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையும். நம்ம வாழ்க்கையில் நம்ம கடந்த காலத்தில் ரொம்ப கசப்பான நினைவுகள், ரொம்ப சோகமான நிகழ்வுகள்லாம் இருக்கும். நம்ம அதே நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியாதுங்க. நம்ம வாழ்க்கையில் எப்பயுமே எதிர்காலத்தை குறித்து யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். அடுத்து அடுத்து முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். சும்மா நம்ம கடந்த காலத்தை நினச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா இருக்கிற வாழ்க்கை வீணாக போயிடும். நம்மளை நம்பி இருக்கிறவங்களும் வீணாக போயிடுவாங்க. ஸோ என்றைக்குமே வாழ்க்கையில் எதிர்காலத்தை நோக்கி போய்கிட்டே இருங்க. கடந்த காலத்தில் நல்ல நினைவுகள் இருந்தால் அதை நினச்சி பார்த்து சந்தோஷப்பட்டுக்குங்க. கடந்த காலத்தில் தான் பட்ட கஷ்டத்தை அனுபவமாக எடுத்துக்கிட்டு சீக்கிரமாக முன்னேறி போகிற வழியை பாருங்க. சும்மா கடந்த காலத்தில் இப்படி ஆயிடுச்சே, எல்லாம் வீணாக போச்சே அப்படின்னு நினச்சிக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை வீணடிச்சிடாதீங்க. அடுத்து அடுத்து போயிட்டே இருங்க. மறுபடியும் சொல்கிறேன், மலை ஏறுறவங்க மேலே பார்த்து மேல் நோக்கி மலை ஏறணும். கீழே பார்த்தாங்கன்னா விழுந்துருவாங்க. இதுதாங்க உங்கள் வாழ்க்கையும். ஸோ தேவையில்லாத நினச்சி உங்கள் மனசை நீங்களே வருத்திக்காதீங்க. அடுத்து அடுத்து முன்னேறி போய்கிட்டே இருங்க. தன்னம்பிக்கையோட விடாமுயற்சியோட போராடுங்க, அச்சீவ் பண்ணுங்க, சாதிச்சு காட்டுங்க. வெற்றி நமது. சரிங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.